மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க தலையெழுத்து எழுதப்படுறது நம்மளுடைய தூங்குற நேரத்துலதான் நம்மளுடைய மாறுது நம்ம மாறுது நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல ஆனா நம்மளாலே நம்ம தவறா நடந்துட்டோம் அதுக்கான தண்டையின்னைய நம்ம தினமும் அனுபவிக்கிறோம் அப்படின்னும் பொழுது நம்மளுடைய படுக்கை அறையில இருந்துதான் ஸ்டார்ட் ஆகுது சோ மேஷராசி அன்பர்களே ஒரே ஒரு திசை அந்த திசையை பார்த்து நீங்க படுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை முழுவதுமே பணம் சக்தி கௌரவம் எல்லாமே வந்து சேருங்க இந்த வீடியோ தான் நாளை நாளை உங்களுடைய வீட்டு வாசல்ல நிக்கிற அந்த கோடீஸ்வர வாழ்க்கைய நீங்க வரவேற்க தயாராக போறீங்க அப்படின்னே நம்ம சொல்லலாங்க முதன்முறையா நீங்க நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கு பொதுவாகவே படுக்கையறையும் நம்ம தலைவெழுத்துப்படுத்தலும் நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் எதை செய்யலாம் நம்ம எதை செய்யக்கூடாது பனிரெண்டு ராசியில மூணாவது ராசி மிதுன ராசி திருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் திருவாதிரை மற்றும் புனர் பூசம் ஒன்று இரண்டு பாதங்கள் மூன்றாம் பாதங்களில் நீங்க பிறந்திருப்பீங்க மிதுன ராசி அன்பர்களே இப்போ அதே மட்டும் இல்லாம கி கு ஏ இந்த மாதிரி சா எழுத்து கே கோ எழுத்து இந்த எழுத்துக்கள்ல ஆரம்பமா கொண்டவங்களாவும் நீங்க இருப்பீங்க நீங்க மிதுன ராசிக்காரங்களா இருப்பீங்க ஒரு பிறந்த தேதி தெரியல நட்சத்திரம் தெரியலன்னா இந்த எழுத்துல இருக்கிறவங்க மிதுன ராசிக்காரங்களா இருப்பீங்க மிதுனத்தை ராசியாகவும் லக்னமாகவும் கொண்டவர்கள் கலைத்துறையிலும் அதாவது யாரிடத்திலும் எழுதியாக எளிதியாக பழகக்கூடியவங்களாகவும் சிறப்பாகவும் இருப்பாங்க சமூகத்துல ஒரு உயர்ந்த இடத்தை பெற்று இருப்பாங்க நட்பு வலயத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நிறைய புதிய சிந்தனைகள் கொண்டவங்களாகவே இருப்பாங்க மிதன ராசியில பிறந்த ஆண் பெண்கள் எப்பொழுதுமே வந்து கவர்ச்சியில கிளாடியா இருப்பாங்க இரட்டை முகம் கொண்டவர்களாக இருப்பாங்க மிதுன் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் இரட்டைப்படை ராசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க இரட்டை முகம் இருக்கும் எதுலையுமே வந்து ரெண்டு கண்ணோட்டம் இருக்கும் நம்ம அன்றாடு அணியக்கூடிய பல்வேறு தான் அவங்களும் அணிஞ்சுக்கிறாங்க அதனால பெருசா வந்து மிதுனராசிய நம்ம குறை சொல்லிட முடியாது இளம் வயசுக்காரங்களா இருக்காங்கன்னா வந்து ஒரு பொறுமை இருக்காது பெண்கள் விஷயத்துல ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும் தனக்கான பெண்ணை நம்ம வந்து எப்படி நமக்கு அடிமையா வச்சிருக்கிறது அப்படின்னு ஆண்களுக்கு கண்டிப்பா வந்து தெரியும் பெண்களா இருந்தாலும் நிறைய வந்து அருமையான யோசனைகள் வந்து அதிகமா கொட்டி கிடக்கும் ராசி அன்பர்களிடம் இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு ராட்டினம் சுத்துற மாதிரிதான் தொடர்ந்து வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தோடையும் மாறக்கூடியதாகவே இருக்கும் அறிவுத்திறன் அதிகமாகவே இருக்கும் பெண்களுக்கு ஆண்களை ரொம்பவே பிடிக்கும் ஆண்களுக்கு பெண்கள் ரொம்பவே பிடிக்கும் பொதுவாகவே வந்து இவங்க உறவு சிக்கல்கள்ல சிக்கிறதே கிடையாது ஏன்னா தனக்குத்தான் ஒரு பெண்ணுக்கு இறுதி வரை வாழ்க்கை துணையாக வர்ற சிந்தனை இவங்களுக்கு வரும் சோ அதனால வந்து காதலா இருந்தாலுமே சரி பிசினஸா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலுமே சரி மிதன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புத்திசாலித்தனம் அதிகமாகவே இருக்கும் சவால்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் கலவை கலைத்துறை அதிகமா இருக்கும் எப்பவுமே வந்து இவங்களை சுத்தி ஒரு நண்பர்கள் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் மிதன ராசி அன்பர்கள் இவங்கள பத்திய ஒரு வீடு வாசல்கள் எப்படி இருக்கணும் பார்க்கலாம் மிதனராசி அன்பர்களுக்கு நான்காம் வீடு குடும்பம் வீடு வண்டி வாகனம் நாலாம் வீடு அப்படின்றது ஒரு குடும்ப உறுப்பினர்களோட இருக்கிறதுங்க அதே ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது காதல் துக்கிரனுடைய தன்மை இவங்களுக்கு அதிகமா இருக்கும் வீடுகள் அலங்காரமா வச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இவங்களுடைய வீடு பளிச்சுன்னு இருந்தா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் பொதுவா அன்றாட வாழ்க்கையை நம்ம நகர்த்தணும் அப்படின்றதுக்கு நமக்கு பணம் தேவை தொழில் தேவை உத்தியோகம் தேவை ஏதோ ஒரு வகையில நம்ம போறோம் பணம் வந்து கணக்குல சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி சாதாரண வேலையில இருந்து பெரிய வேலை வரைக்கும் இருக்கிறவங்க கூட பணத்தை சம்பாதிக்கிறவங்க காலையில எழுந்து அவங்க வேகமா போகணும் அப்படின்றா வெற்றி பெற்றவங்களுடைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய படுக்கை அறை சிறப்பாகவே இருக்கு அப்படின்னா சொல்லணும் நம்மளுடைய உடலுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இடம்னா அந்த படுக்கையறை பெட்ரூம் அதனால இந்த படுக்கை அறைய நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் இதுல இருக்கு குறிப்பா மிதுனராசி அன்பர்களுக்கு எப்பயுமே வந்து மிதுனராசி அன்பர்களே படுக்கை அறையில வெள்ளை நிறம் நீங்க யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது லைட் கிரீன் லைட் ப்ளூ இதுவும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க ரொம்ப வந்து டார்க் கிரீன் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க அதே போல ராசி அன்பர்களே நீங்க ரெட்டி யூஸ் பண்ணாதீங்க சிகப்பு நிறம் கட்டங்கள் கோடு போட்டது இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணாதீங்க பிளைனா இருக்கிறது நல்லது அறையின் வண்ணங்கள் வெள்ளையாக இருக்கிறது சிறப்பு அன்றாட வாழ்க்கையில நிறைய சின்ன சின்ன வீடுகள்ல இருந்து பெரிய பெரிய வீடுகள் வரைக்கும் நிறைய பேரை பார்ப்போம் வீடுகள்ல படுக்கையறைக்கு முக்கியத்துவம் தரது படுக்கையறை அப்படின்னும் பொழுது ரெண்டு ரூம் தான் ஒரு ஹாலும் ஒரு பெட்ரூம் இருக்கும் ஒரு சின்ன ஒரு கிச்சன் இருக்கும் அப்போ அதனால அவங்க வந்து சுகமா வாழணும் அப்படின்னும் பொழுது படுக்கை அறையிலேயே பீரோ வச்சுப்பாங்க பீரோ உள்ள ஒரு பெரிய கட்டலா வாங்கியிருப்பாங்க ஏன்னா வந்து சீர்குடுக்கும் பொழுது பெரிய கட்டலா கொடுத்துருப்பாங்க நிறைய பொருட்களை வந்து படுக்கை அறையில அரை அடைச்சு ஒரு சந்துக்குள்ள போயிட்டு படுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு மூலையில தான் வந்து கட்டல் போடுற மாதிரி சூழ்நிலை இருக்கும் அதுக்குள்ளேயே சில பேர் அட்டாச் பாத்ரூம் வச்சிருப்பாங்க அப்போ இதெல்லாம் சேர்ந்துதான் குடும்ப உறுப்பினர்களை பாடா படுத்துது படுக்கை அறையில உடலும் உள்ளத்தையும் புத்துணர்வு தரக்கூடிய இடம்தான் படுக்கையறை படுக்கை அறை அப்படின்றத மறந்துட்டு நம்ம இருக்கிறோம் படுக்கை அறை வந்து ஒரு காற்றோட்டமா இருக்கணும் மூளைய ஒட்டி கட்டல் வந்து போடக்கூடாது மூணு பக்கமும் ஒரு இடைவெளி இருந்தா ரொம்பவே சிறப்பு அதே போல மேற்கு திசை தலை வைத்து படுத்தா பணம் நல்லாவே வருங்க ராசி அன்பர்களே உங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கு வைத்து படுக்கும் பொழுது மிக மிக உயர்ந்த நிலையை அடையறவங்க கூட நான் பார்த்துருக்கேன் அப்போ சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல எழுந்திரிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்திலயுமே வந்து முன்னேற்றம் தான் இருக்காங்க இப்போ இந்த பதிவின் நோக்கமே மிதனராசி அன்பர்கள் எப்படி வெற்றி பெறலாம் சரியான நேரத்துல தூங்கும் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தூங்குறதெல்லாம் ரொம்ப தவறு அதிக நேரம் நம்ம வந்து படுக்கை அறைக்கு போறதுக்கு முன்னாடி படுக்கை அறையில செல்போன் யூஸ் பண்றது செல்போனை ஆஃப் பண்றது சைலண்ட்ல போடுறது இல்ல ஒருவேளை நீங்க தூரமா வச்சுக்கிறது உங்களுடைய தொடர்பு கொள்றவங்க கிட்ட சொல்லலாம் அதிகபட்சம் ஒன்பதரை மணி பத்து மணி அப்படின்னு நீங்க சொல்லிடலாம் இன்னைக்கு எல்லாருமே விடிய விடிய வந்து செல்போன் இருக்கு சார்ஜர்ல போட்டுக்கிட்டே வந்து ஆஹ் போன் ஓடிக்கிட்டு இருப்பாங்க சில பேர் பாட்டு போட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் இவங்க போன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் தவிர்த்துட்டு உங்களை நீங்க ரெஃப்ரெஷா வச்சுக்கணுங்க மிதனராசி என்பர்களே தேவையில்லாத அந்த மூளையின் திணிப்புகள் அதிகமா பண்றது அந்த நெகட்டிவினுடைய டாமினேஷன் படுக்கை அறையின் மூளையை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த படுக்கையின் மைய பகுதி படுக்கை அறையில ரெண்டு கட்லு போடக்கூடாது ரெண்டு பேர் சில பேர் என்ன பண்ணுவாங்க தனித்தனியா கட்லு வாங்கி இணைச்சிருப்பாங்க அது ரொம்ப தவறு படுக்கை அறையில ஒரு சிங்கிள் பெட் இருக்கலாம் நீங்க படுத்துக்கலாம் அதே போல குளியல் அறை இருக்கக்கூடிய படுக்கை அறை அதுல பாத்ரூம் ஈரம் இல்லாம இருக்கணும் பேட் ஸ்மெல் வராம பாத்துக்கோங்க அது உங்களுக்கு நல்லது முடிஞ்சா எக்ஸாஸ்டர் ஃபேன் யூஸ் பண்ணலாம் வாசனை திரவியங்கள் போட்டு வைக்கலாம் இத மாதிரி நீங்க பயன்படுத்தும் பொழுது ரொம்பவே நல்லது வீட்டுல நீங்க வந்து ஒரு அந்த பீரோவின் கதவும் அந்த கதவும் ஒன்னா இருக்காங்க படுக்கையறை கட்டளுக்கு தேவையில்லாத பொருட்கள் தேவையில்லாத துணிகள் இதெல்லாம் இருக்கும் பொழுது தூக்கம் வரவே வராது எதிர்மறை சக்தி அதிகமாகி நம்மள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிரும் நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியங்க அதனால மேற்கு திசை வடமேற்கு திசையை நீங்க பயன்படுத்திக்கலாம் மிதுன ராசிக்காரங்களே பெரும்பாலுமே பகல் முழுவதும் கிழக்கு திசையில நீங்க வேலை பார்க்கறது நல்லது படுக்கைக்கு போகும் பொழுது மேற்கு திசையில தான் படுக்கை அறை இருக்கணும் நிறைய தீவு வீடுகள் வந்து வடகிழக்கு திசையில தவறாக கூட கட்டிடுறாங்க இருக்கக்கூடாது வடகிழக்கு திசையில சில்ட்ரன்ஸ் ரூம்ன்றாங்க படிக்கலாம் செய்யலாம் மேற்கு திசை வடமேற்கு திசையில வைக்கும் பொழுது ஆரோக்கியங்கள் சிறப்பாகவே இருக்குங்க மிதுன ராசிக்காரங்களே படுக்கை அறைய பொறுத்த வரைக்கும் இந்த வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் படம் இப்போ நிறைய படங்கள் தான் வந்து குழந்தைக்கு வேடிக்கை காட்டுறதுக்காக அந்த மூட்டு பட்லு இது மாதிரி நிறைய தேவையில்லாத அந்த கார்ட்டூன் படங்கள்லாம் கூட வச்சிருப்பாங்க அதெல்லாம் வந்து பழிவாங்கும் எண்ணம் கூடிய படங்கள் இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது போட்டோ சிந்தட்டிக் பவர் அந்த பவர் கூட குழந்தைகளையும் பெரியவங்களையும் பாதிக்குது ஸோ படுக்கை வெறிப்புகளில் எந்த தேவையில்லாத சுவாமி படங்களையும் நீங்கள் வைக்காதீங்க அதாவது நீங்க என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா இப்ப கணவன் மனைவியா இருக்கீங்க அப்படின்னா சந்தோஷமான ஒரு தருணத்துல எடுத்த ஒரு படம் அந்த படத்தை நீங்க உங்க வீட்டுல உங்களுடைய பெட்ரூம்ல மாட்டி வைக்கும் பொழுது அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு கிரியேட் பண்ணுங்க ரொம்ப டார்க்கான ஒரு கலர் இருக்கக்கூடிய போர்வையை நீங்க வந்து அவாய்ட் பண்ணுங்க ஒரு அறையில ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஒரு பவர் அதிக விளைச்சம் எடுக்க தேவையில்ல ஜன்னல்கள் திறந்துருந்தா நல்லது ஏதாவது ஒரு ஒரு அறையில ஜனல் திறந்து இருக்கிறது நல்லது கொசு வராம இருக்க கொசுவலி நீங்க அடிச்சு பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது உள்ள இருக்க காற்று வெளியே போனோம் பகல் முழுவதுமே வெளிச்சம் இருக்கலாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த அந்த பெட்ஷீட்டு படுக்கை அறையோட விரிப்பு எல்லாத்தையுமே வந்து நீங்க கிளீன் பண்ணி சூரிய வெளிச்சத்துல போடுங்க அந்த சூரிய வெளிச்சத்துல போடும் பொழுது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது இரவு முழுவதுமே படுக்கை அறையில அந்த கட்டல்னுடைய கால்கள் இருக்கு பாத்தீங்களா அதுல நீங்க காப்பர் வந்து போட்டு வைக்கிறது நல்லதா இருக்கும் ஏன்னா காப்பர் வந்து நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்கள் முழுவதுமா அது உறிஞ்சிட்டு நமக்கு பாசிட்டிவ் மட்டும்தான் வந்து நமக்கு வெளிப்படுத்துங்க இப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நன்மையா இருக்கும் கட்டலுக்கு அடியில படுக்கக்கூடாது இல்ல செருப்பு பழைய குப்பைகள் கூளங்கள் துணிமணிகள் பயன்படாத பொருட்கள் இதெல்லாம் வந்து கட்டளுக்கு அடியில வைக்கவே வைக்காதீங்க மிதுன என்பர்களையும் நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல இருப்பாங்க அப்போ ஒரு தண்ணி குடம் புடிச்சு கட்லடியில வச்சிருப்பாங்க காய்கறிகளை கூட கட்லடியில வச்சிருப்பாங்க அதை எல்லாம் வைக்காதீங்க இதை மாதிரி எல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வச்சேற முடியும் உங்க வாழ்க்கையில நீங்க தூங்குறது மேற்கு திசை அதே மாதிரி அந்த பரன்கள் கபோர்டுகள் அதெல்லாம் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடாது அதெல்லாம் வந்து மேற்கு திசை தென்மேற்கு திசையில இருந்தா நல்லதா இருக்கும் அதே போல பணப்பெட்டிய நீங்க தென்மேற்கு அறையில வைக்கிறீங்கன்னா தென்மேற்குல ஜன்னல்கள் இல்லாம இருக்கிறது நல்லதுங்க அதே நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மங்களகரமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா மிதுனராசி அன்பர்களே வடக்கு நோக்கி குளிங்க அப்படி இல்லைன்னா கிழக்கு நோக்கி குளிங்க அதனால முகம் வாஷ் வாஷ்பேஷனை கிழக்கு பார்த்து வைக்கணும் வடகிழக்கு மொழியில அப்போ படுக்கையறை தலை வைத்து படுத்தல் அறைகள்ல ஒரு நல்ல மனம் நல்ல காற்றோட்டம் வெளிச்சம் வர மாதிரி வைங்க நிறைய வீடுகள் வந்து அடைச்சே கிடக்குது உள்ள போனா குப்புன்னு வாடையடைக்குது மூச்சு தடுமாறுது ஒரு மிஷன் மாதிரி தண்டனை கைதி மாதிரி அந்த கட்டல்ல போயிட்டு படுக்கிறாங்க அப்போ அன்புக்குரியவர்களே கதவை தரங்க தயவு செஞ்சு தரங்க நல்ல காற்று வெளியில இருந்து உள்ள வரட்டும் அவங்க பாக்குறாங்க இவங்க பாக்குறாங்க யாராவது தூங்கும் போது வீடியோ எடுத்துடுவாங்க போட்டோ எடுத்துடுவாங்க தயவு செய்து நீங்க வந்து ஒரு நல்ல கதவுகளை திறந்து மிதுன மிதனராசி அன்பர்களே படுக்கைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க வாழ்க்கையில உடம்பு உற்சாகம் அடையணும் ஒரு நல்லது உங்க வாழ்க்கையில நடக்கணும் உங்களுடைய வீடை வந்து ஒரு ஆரோக்கிய கேந்திரமா மாத்துங்க இந்த பதிவு உங்க மிதனராசி என்பவர்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் ஏன்னா நம்மளுடைய தூக்கம் அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமானதா இருக்கும் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபது வயசுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் கட்டாயமா இருக்கும் அதே மாதிரி குழந்தைங்களா இருந்தா பன்னெண்டுல இருந்து பதினாலு மணி நேரம் தூக்கம் அவசியமா இருக்கும் அறுபது வயசுக்கு மேல இருக்காங்க அப்படின்னா ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் அவங்களுக்கு தூக்கம் அவசியமா இருக்கும் அப்போ நம்ம நல்லா உறங்கணும் அப்படின்னா நம்மளுடைய படுக்கையறை சுத்தமா இருக்கணும் அப்பதான் நம்மளுடைய நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் நம்ம இப்போ நான் சொன்ன மாதிரி நிறைய தவறுகள் நீங்க பண்ணிருக்கீங்கன்னா இரவுல தூக்கம் வராது தேவையில்லா கெட்ட கனவுகள்லாம் வரும் இல்லைங்களா அதனால உங்களுடைய படுக்கை அறைய நீங்க நான் சொன்னதெல்லாம் செஞ்சு சரி செஞ்சுக்கோங்க மேலும் உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சுரப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி